நீ அழைக்க போறேன் ஹலோ இங்கே நத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மாரியம்மனும் இந்த மாரியம்மாவுடைய அண்ணனா திகழக்கூடிய அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்தக்கால சப்பானி ஒரு கால் நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடி வரோம் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா மதுரை பாண்டி முனி இந்த நத்த வட்டாரத்தில் உள்ள சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காக்குதா சாமி வரும் சாமி வரணும் தான் நாட்டு மக்களுக்கு அந்த மகிமை புரியும் சாமி மேல பயம் கொடுக்கும் பத்தியும் கூடும் சார் போச்சு கொஞ்சம் ஏத்து பிளீஸ் இன்னர் ஏத்துங்க ப்ரோ ஹல்லோக்க லைட்டா மஞ்சளா இருக்காத திருகு நிப்பாட்டுறதா ஹலோ ஹலோ பதினாடி உனக்கு அழகு சடையும் தோரணையிட தோரணையிட என் ஜிவகங்கி புழுதி பறக்கு தத்தாக்கு தத்தா வெட்டுடையா காலியம்மா காலியம்மா நீ சொன்ன வாக்கு மாறி இந்த நத்தத்துல உள்ள உன் தங்கச்சி மாறிய மன கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா இந்த நாட்டு மக்களை நாங்க நின்று காக்குறா என்று சொல்லி நத்த சீமையில கொஞ்சம் அக்கா தங்கச்சி எந்திரி அடந்த முடியலகா என் அழகு மே மாதுரே என் தாலிய நிறச்சவே

பனிரெண்டு வருஷம் நத்த பூமியில பாரா மலை இல்லை மலை இல்லை பஞ்சம் போகுது போகுது இங்க பயிரெல்லாம் கருகுது விலங்கெல்லாம் ஜாகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா எழுதுச்சா இந்த நத்த வட்டாரத்துல எப்படி நான் மக்கள் வளர்க்க போறேன்

அப்ப மாய நம்ம நமக்கு காட்டுல ஓய் மயிலை கீரை உடுங்கி மக்க வழக்கு ராடா கோட கோடை நம்ம வேளவி கோப கீரை உடுங்கி புள்ள வழக்கு ராடா வீரம் பத்தலே என் பாட்டே ஆண்ட ஜாமிக்கு இங்கே வீரம் பத்தலே

மூவாயிரம் பாட்டு என் பாண்டி முனிக்கு முனி நாக்கு உனக்கு பத்தாதுடா இன்னைக்கு நத்தத்துல சுருட்டு வாடா அடிக்குதுடா அடிக்குதுடா அட ஒத்தா கால சப்பா நீ சப்பா உனக்கு ஒரு கால நொண்டியடா என் நொண்டி பையலாமடாட்டா அந்த பதினெட்டு அடர்களையும் நீ படிக்கட்டாக்கி கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான வேறு உண்டு அந்த மலையால நாட்டிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில தண்ணி மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கிணாடு இறங்கி நீ ரோசாக்கார தங்க வெள்ளி வா வா கொஞ்ச நேரம் விளையாடுதுறத்தில கருப்பான தான் வணங்கி தான் வணங்கி களிசரி நல்ல கம்மாய் நான் பிறந்த களிசரி நல்ல கம்மாயா

கால் தடாம் பொன்னிறம்மா உன் குதிரா காலு தங்க நிறம்மா கொஞ்ச நேரம் நாட்டு மக்காரி கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரிப்பு தங்க நல்ல முடியறவா சாமி முடியறவா சாஞ்சாடும் சாமி வீச்சாரோவா குடியறுவா சாமி புடியருவா சாஞ்சாடும் கருவாங்க குடிவா சாமி குடி அருவா சாஜாடுவா கருப்பு நல்ல முடியா முடியா கடோ விருவா விருவா

யாழ நாடு உன்னை அங்க வளக்கப்ல நீ நாடு நீ வந்த இந்த நாட்டு மக்களை காக்கற வளையதே ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி தண்ணி வச்சா தண்ணி வச்சா

இருக்கிற சாமி ஐயா ஐயா உள்ளாத மாரியம் அண்ணா மரியம் தத்துருமாயிருக்கிறாளையா நத்தவட்டார மக்களை எல்லாம் காக்கிறாளையத்தில மாரியம் உடறங்கும் உள்ள மக்களை எல்லாம் காக்குற

கோடி தடும் வணங்குதா பதினெட்டும் படிக ரொம்ப பதினெட்டும் படிகார பதினெட்டாம் படியா நத்தத்துக்கு வந்துதானே நேராட்சியாத்தில மாரியம்மை உங்கார்கள் ஒரு மக்களை காக்குறாளையா தெலோ உள்ளே மாரியம்மே ஏல மக்களை காக்கற அய்யா